Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது தினசரி ஐந்து நிமிட யோகா. இன்றைய பரபரப்பான சூழ்நிலையில் ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் பயிற்சி செய்ய நேரம் இல்லாதவங்க அப்படிங்கிறவங்க நம்ம வரக்கூடிய பகுதிகளில் வரக்கூடிய ஒவ்வொரு நாள் யோகாவையுமே இங்கே ஒரு நாளைக்கு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது தோள்பட்டை வலி வராமல் இருக்கணும். நிறைய நபர்களுக்கு அந்த பிரச்சனைகள் இருக்குது. அதே மாதிரி சுகர் நிறைய நபர்களுக்கு அது இருக்குது. சுகர் வராமல் வருமுன் காப்போம். அப்படி இருந்தால் கூட அதை கட்டுக்கோப்புக்கு கொண்டு வரக்கூடிய அற்புதமான எளிமையான பயிற்சிகளை பார்க்க போகிறோம். அதே மாதிரி மலச்சிக்கல் நிறைய நபர்களுக்கு இருக்குது. நம்ம உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறினா தான் முழுமையான ஆரோக்கியம் கிடைக்கும். அப்போ உடம்புல கழிவுகள் இருக்கும் பொழுது பல வகையான பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அப்போ மலக்குடலில் கழிவுகள் தங்கக்கூடாது. காலை மாலை இரு வேளையுமே நம்ம உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறிடணும். ஸோ அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது அது அடுத்த கட்டமாக பைல்ஸாக ஏற்படும், அப்புறம் இரத்தம் மூலமாக ஏற்படும், அப்புறம் வயிற்றுக்குள்ளே அல்சர் அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அதனால் கழிவுகள் சரியாக வெளியேறுவதற்குரிய பயிற்சிகளையும் நம்ம பார்க்க போகிறோம். எளிமையான முத்திரைகள், மிக எளிமையான தொடக்க பயிற்சிகள். ஸோ இதை நீங்கள் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஐந்தே நிமிடம்தான். உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பசிக்கும் பொழுது பசியறிந்து சாப்பிடுங்க. நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடுங்க. முடிந்த அளவு ஆயில் ஃபுட் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மைதாவினால் உணவுகளை அவாய்ட் பண்ணிக்கோங்க. கீரை வகைகள் பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. அதிக காரம், உப்பு, புளிப்பு குறைச்சிக்கோங்க. குறைத்து கொண்டு இந்த பயிற்சியை பண்ணிட்டோம்னா நிச்சயமாக நம்ம பஞ்சபூத தன்மை சமமாக இயங்கும், ஆரோக்கியமாக வாழ முடியும். உடலுக்கு நம்ம பலவிதமான பயிற்சிகள், யோக பயிற்சிகள் கொடுத்தால்தான் அந்த உடல் கழிவுகள், மனக்கழிவுகள் உடலை விட்டு வெளியேறும். மனக்கழிவுகள் அப்படிங்கிறது டென்ஷன், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், கோபம், இதெல்லாம் நம்ம உடம்பை விட்டு வெளியே போகணும் அப்படின்னா அதற்கு இந்த யோக பயிற்சிகள் தான் அடிப்படையான ஒன்று. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ நம்ம சுகாசனத்தில் அபான முத்திரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ அபான முத்திரை நடுவரல், மோதிர விரல், அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் லயிக்கட்டும்.
காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக ஒரு நிமிடம் முதல் இரண்டு நிமிடங்கள். இப்போ கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் அதிகமாக உள்ளவங்க இரண்டு நிமிடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும், ஒரு மனம் உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், மற்றொரு மனம் அந்த விரலில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை வருண முத்திரை பண்ண போகிறாங்க. கை முன்னாடி வச்சுக்கோங்க. சுண்டு விரல் பெருவிரல் நுனி, மற்ற மூன்று விரல் சேர்த்து வச்சுருக்காங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மதியம் மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். எலும்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடலில் நீர் சார்ந்த உறுப்புகள் சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த ரெண்டு முத்திரையும் பண்ண போகிறாங்க. அர்த்த பத்மாசனம் ஒரு கால் மட்டும். முதல் முத்திரை அபான முத்திரை. நடுவிரல் மோதிர விரல் அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல் பெருவிரல் நுனி, மீதி மூன்று விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம். வஜ்ராசனத்தில் இந்த ரெண்டு முத்திரையும் பண்ண போகிறாங்க. இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் ஏதாவது ஒரு ஆசனத்தால் ப்ராக்டிஸ் பண்ணாலே போகிறோம். வஜ்ராசனம் நல்ல பலனை தரும். இப்போ அபான முத்திரை கை முன்னாடி வச்சுக்கோங்க. நடுவிரல் மோதிர விரல் அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல் பெருவிரல் நுனி, மற்ற மூன்று விரல் சேர்த்து வச்சுருக்காங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும்.
Relax பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். தலை முதல் கால் வரை மனசினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. உடல் வெளி தசைகளில் எந்த ஒரு டென்ஷன் இல்லை, உடல் உள்ளுறுப்புகளில் எந்த ஒரு டென்ஷன் இல்லை. அந்த மூச்சை மட்டும் அப்படியே ஒரு நிமிடம் இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ நம்ம நின்ற நிலையில் இரண்டு முக்கியமான தொடக்க பயிற்சிகள் பார்க்க போகிறோம். அதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ நம்ம நின்ற நிலையில் இரண்டு முக்கியமான பயிற்சிகள் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதிரி நேராக நின்றுக்கணும். ரெண்டு கை சைடில் வச்சுருக்காங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் ஒரு ஃபைவ் டைம்ஸ். இப்போ நார்மல் ப்ரீத்திங். தலை முதல் கால் வரை உடல் அப்படியே தளர்த்திக்கோங்க. இப்போ காலை ஒரு டூ ஃபீட் அகட்டிக்கோங்க. ரெண்டு கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. இப்போ மூச்சு உள்ளெழுத்துட்டே வலது பக்கம் கை காதோட one two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே நேராக வந்துருங்க. அடுத்த பக்கம் மூச்சு உள்ளெழுத்துட்டே கை காதோட one two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டே one two three four five six seven eight nine ten. Another side மூச்சு உள்ளெழுத்துட்டே one two three four five six seven eight nine ten. Relax. கைக்குள்ள போட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போ அடுத்த பயிற்சி பண்ண போகிறாங்க. கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்துட்டே மெதுவாக டர்ன் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே நேராக பாருங்கள். அடுத்த பக்கம் மூச்சு உள்ளெழுத்துட்டு one two three four five six seven eight nine ten. One more time மூச்சு உள்ளெழுத்துட்டே மெதுவாக டர்ன் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Another side one two three four five six seven eight nine ten. கைக்குள்ள போட்டுக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. இப்போ நார்மல் ப்ரீத்திங்கில் அதை பண்ண போகிறாங்க. முதல்ல ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ கால் ஒரு டூ ஃபீட் அகட்டிக்கோங்க. கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. சாதாரண மூச்சில் அப்படியே கை காதோட one two three four five six seven eight nine ten. Another side one two three four five six seven eight nine ten. One more time.
One two three four five six seven eight nine ten. Another side. One two three four five six seven eight nine ten. கைகளை போட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போ அடுத்த பயிற்சி நார்மல் ப்ரீத்திங்கில் கை மூச்சு உள்ள normal breathing. One two three four five six seven eight nine ten. Another side. One two three four five six seven eight nine ten. One more time. One two three four five six seven eight nine ten. Another side. One two three four five six seven eight nine ten. கைக்குள்ள போட்டுக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. ப்ரீத்திங் மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இப்போ அப்படியே அபான முத்திரை, நடுவிரல் மோதிர விரல் உன்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் ஒரு த்ரீ டைம்ஸ். இப்போ மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல ஒரு பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வரண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் த்ரீ டைம்ஸ். இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள் ஒரு ஒன் மினிட். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி ஐந்து நிமிட யோக பயிற்சி தான். இன்றைக்கு நிறைய நபர்களுக்கு சுகர் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் இருக்குது, தோள்பட்டை வலி இருக்குது. இந்த சுகர் வராமல் வருமுன் காப்போம். அப்படி சுகர் இருந்தாலும் இந்த பயிற்சியை பண்ணிக்கோங்க. முருங்கைக்கீரை உணவில் எடுத்துக்கோங்க. தொடர்ந்து காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஃபைவ் மினிட்ஸ் தான், நிச்சயமாக சுகர் நம்முடைய கண்ட்ரோலுக்கு வரும். அதற்கப்புறம் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ண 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 அதுலேருந்து ஒரு முழுமையான விடுதலை நிச்சயமாக கிடைக்கும். shoulder pain வராது, நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும், சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.